நம்ம சந்தைக்கு வந்திருந்தோம். ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மச்சான் வந்திருக்காப்புல. இவங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு குட்டி இருக்குது. இது போக வந்து வீட்லேயும் வந்து குட்டி வச்சுருக்காங்க. மச்சான் இதோட ரேட் சொல்லுங்கள் மச்சான். சப்போஸ் சந்தையில் நீங்கள் லைவாக நான் ப பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. என்ன என்ன உடைக்க போகிறீங்க?
எல்லாம் அடுத்த வேலை சொல்லலாமா?
ஆமாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், விலை சொல்லுங்கள், விலை சொல்லுங்கள் மச்சான்.
சொன்னா தானே தெரியும். விலை சொல்லிட்டோம்ல, நீங்கள் சொல்லுங்கள். சொன்னா தானே தெரியும்.
சொல்லுங்கம்மா, எந்த குட்டி நான் உங்களுக்கு வேணும்? Welcome back to our channel. நான் உங்கள் ரஷீத். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பக்ரீத்துக்கு இன்னும் ஃபோர் டேஸ் தாங்க இருக்கு. போன வீடியோ வந்து நம்ம பாம்பு கோயில் சந்தை வச்சு வீடியோ பண்ணியிருந்தோம். அது எல்லாத்தையுமே செம சப்போர்ட்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட்டும் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாத்தையுமே வந்து thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா பாவூர்சத்திரம் கிடாய் சந்தைக்கு தாங்க போறோம். அங்க ரேட்டுமே வந்து கம்மியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுமே இன்னும் ஆடு பிடிக்காம இருக்கும். ஸோ நம்மளுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா அப்படி லைவா வந்து அப்படியே பிடிச்சிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னுமே நம்ம ஊர் பக்கத்துல இன்னும் ரெண்டு சந்தை இருக்கு. இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பாவூர்சத்திரம் வந்து ரீச் ஆகிட்டாங்க. இந்த ஆட்டு சந்தைக்கு கரெக்டான லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணும். நீங்கள் தென்காசிலேருந்து வந்தீங்க அப்படின்னா ரைட் எடுக்கணும். இல்லை திருநெல்வேலியிலேருந்து ஆலங்குளத்துலேருந்து வரீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் எடுக்கணும். இப்போ நம்ம உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் இந்த சந்தை ஆகிட்டு இப்போ உள்ளே போய் நம்ம ரேட்லாம் விசாரிச்சிடலாம். பாய், குட்டி வந்து பார்க்க பயங்கரமாக இருக்குது, சண்டை கடாய் மாதிரி இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் சுரண்டையிலேருந்து வரேன்.
சுரண்டையிலேருந்து வாரீங்க.
ம் நம்மகிட்ட ஒரு ஆறு கடாய்கள் இருக்குது.
உங்கள்கிட்ட எத்தனை குட்டி இருக்கும்? ஆறு கடாய்கள் இருக்குது. எல்லாமே வந்து நாடு வச்சுருக்கீங்களா இல்லை வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான என்ன வெரைட்டிலாம் இருக்குது?
எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. கோங்கு இருக்குது, கோங்கு இருக்குது, குறும்பை இருக்குது, நாடு இருக்குது, விழிச்சி இருக்குது.
வில்லேஜ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லா வெரைட்டிஸில் இருக்குது.
எல்லாமே இப்படி ஃபிக்ஸட் ரேட்டு தானா இல்லை கேஜி கணக்கில் பண்ணுறீங்களா?
இல்லை கேஜி கணக்கு இல்லை, எல்லாமே ஃபிக்ஸ். அந்த குட்டியோட தரத்தை பொறுத்து ரேட்டு, அதோட வெயிட்டை பொறுத்து, வெயிட்டு தரம் அதை பொறுத்து, அதை பொறுத்து அழகு அதை பொறுத்து.
தரத்தை பொறுத்து ரேட்டை பொறுத்து தரத்தை பார்த்து ரேட் பண்ணுறீங்க. சரி, இப்போ இது வந்து என்ன ரகம், எவ்வளோ ரேட்டு?
இது வந்து நாடுலே விழிச்சிம்பாங்க.
ஆ
இது இதோட ரேட் வந்து நாற்பது ரூபா சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆ முப்பத்தி ஏழு அந்த மாதிரி.
ஃபைனலாக ஒரு முப்பத்தி ஏழுனா கொடுத்துடலாம்.
இந்த குட்டி பாருங்கள், இது வந்து சண்டை கடாய் மாதிரி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொம்பில் தான் வந்து ஓட்டை போட்டு இந்த மாதிரி கட்டுவாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறவங்க நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சந்தைக்கு வந்திருந்தோம். ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மச்சான் வந்திருக்காப்புல. இவங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு குட்டி இருக்குது. இது போக வந்து வீட்லேயும் வந்து குட்டி வச்சுருக்காங்க. மச்சான் இதோட ரேட் சொல்லுங்கள் மச்சான்.
இருபது ரூபா சொல்லுதோம் மாப்பிள்ள.
ஆமாம், இருபது ரூபா சொல்கிறாப்புல. இந்த குட்டி
இது பதினெட்டு ரூபா சொல்லுவோம்.
இது பதினெட்டா?
பதினெட்டு சொல்கிறேன்.
சரி சரி, பதினெட்டு சொல்கிறாப்புல. நேரில் வாங்க, இன்னுமே வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சப்போஸ் சந்தையில் நீங்கள் லைவாக நான் ப பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. என்ன என்ன உடைக்க போகிறீங்க?
எல்லாம் அடுத்த வேலை சொல்லலாமா?
ஆமாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், விலை சொல்லுங்கள், விலை சொல்லுங்கள் மச்சான்.
சொன்னா தானே தெரியும். ஆ விலை சொல்லிட்டோம்ல, நீங்கள் சொல்லுங்கள். சொன்னா தானே தெரியும்.
சொல்லுங்கம்மா, எந்த குட்டிண்ணா உங்களுக்கு வேணும்?
ஆமாம் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அந்த வேலை எப்படி உடச்சு சொல்லுங்க. ரெண்டும்.
இந்த குட்டிக்கு இருபது ரூபா சொல்லியிருக்காப்புல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேட்க. ப்ரோ எங்கேருந்து வரீங்க?
நம்ம தென்காசிலேருந்து தான்.
தென்காசியில் இருந்தால் வராப்புல. இது என்ன ரகம்னு நீங்கள் வச்சுருக்க ஆடலாம்?
இது ஃபுல்லாக எட்டயபுரம்.
ஃபுல்லாக எட்டயபுரம் குட்டி தானே?
ம் நாடு.
ஃபுல்லாக நாடு அப்படிதானே? நாடு என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
இது இருபத்தேழுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே கிடக்கு.
இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
இருபத்தி நாலுக்குள்ளே கிடக்கு.
அது போக வந்து ஃபார்ம்லேயும் வச்சுருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம், எஸ்ஆர் ஆட்டு பண்ணை, நம்ம மங்கம்மாச்சாலை.
எஸ், சரி சரி. இவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுவாங்க. இன்னும் பக்ரீத்துக்கு வந்து ஃபோர் டேஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணன் வந்து நம்ம சேனல் நேம் சொன்னீங்க அப்படின்னா கம்மி பண்ணுவீங்களா? கண்டிப்பாக கம்மி பண்ணுவாப்புல. இந்த குட்டி என்ன ரேட்டுண்ணே?
கொண்டு போகிறோம் முப்பத்தொரு ரூபா.
இது முப்பத்தொன்னா? சரி சரி. இது என்ன ரகம்? நாடு தானா?
நாடு தான் எட்டாயிரம் போட்டு
எட்டயபுரமா? இந்த மயிலம்பாடி
மயிலம்பாடி கொண்டு வாங்க, இருபத்தெட்டு ரூபா வரும்.
இருபத்தெட்டு ரூபா வரும். அண்ணே உங்கள் பேர்?
என் பேர் பாபு, தென்காசி.
பாபு. எங்கேருந்து வரீங்க? தென்காசி. இப்போ இந்த அண்ணன் வந்து தென்காசியிலேருந்து வராங்க. இந்த குட்டி வந்து என்ன ரகம்னு இது?
இது வந்து டபுள் ரகம் வந்து இது வந்து நாட்டுக்கிடாயும் மயிலம்பாடியும் கலந்தது.
அப்படியா?
ஆமாம், மயிலையும் கலந்தது.
நாடும் மயிலம்பாடியும் கலந்த மிக்சிங்கா? உங்கள்கிட்ட எத்தனை ஆடு இருக்குது?
ஆமாம், மிக்சிங். நம்மள்ட்ட நான் ஒரு பத்து இருபதுன்னா இருந்தது, எல்லாம் போயிடுச்சு.
இருபது அண்ணா இருக்குது.
இது இப்போ இந்த ஒன்று தான் இருக்குது.
எல்லாம் போயிடுச்சு. இந்த ஒன்று இருக்குது.
ஆமாம், வேறு எதுவும் செட்டில் ஒன்றும் இல்லை.
வேறு எதுவும் செட்டில் வச்சுருக்கீங்களா?
இல்லை, இந்த ஒன்று தான் கையில் இருக்குது.
இல்லை, இந்த ஒரு ஆடு மட்டும் இருக்குது. சரிண்ணா. இது என்ன ரேட் வருது?
இது நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதாப்புல. குட்டியை பாருங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா. நல்லா உயரம், நெட்டு வசரம், ஆழ நீளம் எல்லாமே இருக்குது குட்டியில்.
ஆ சரி சரி. இந்த பாவூர்சத்திரம் ஆட்டு சந்தையில் வந்து நான் ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுமையாகவே வந்து சொல்லுவாங்க. நான் இந்த வீக் வந்து ரேட் கம்மியாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்து போனேன். பட் வந்து ரேட் வந்து எல்லாருமே அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து ரேட் கம்மியாகவே சொல்லியிருக்காங்க. இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் வந்து நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டு சந்தை இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அது எங்கெல்லாம்னா வடகரை அண்ட் கடையநல்லூர் தான். ரெண்டு சைடுமே டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் நைட் டைமு. ஸோ அது வந்து அந்த அங்கே போய் வீடியோ எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நமக்கு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக போய் அங்கேயும் போய் வீடியோ எடுத்துடலாம். இப்போ பாவூர்சத்திர சந்தை வந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம மச்சாண்டா தான் வந்து குட்டி பிடிச்சிருக்கோம். நம்மளுக்கு வந்து இந்த குட்டி தான் பிடிச்சிருக்கோம். இந்த குட்டி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இவங்ககிட்ட வந்து ஒரு மூணு நாலு குட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து நம்பர் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. லொக்கேஷன் வந்து பொட்டல் புதூர் பொட்டல் புதூர் பள்ளியில் வந்து நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், பிடிச்சி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.